நவநாளினுடைய இரண்டாவது நாளாகிய இந்த நாளிலே டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி எரேமியா இறைவாக்கினருடைய நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த வார்த்தைகளை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
நீதியுள்ள தளிர் தாவீதுக்கே தோன்றுவார். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 5-8 வரை. ஆண்டவர் கூறுவது, இதோ நாட்கள் வருகின்றன, அப்போதே நான் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்ற செய்வேன். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார். அவர் ஞானமுடன் செயல்படுவார். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அவர்தம் நாட்களில் யூதா விடுதலை பெறும், இஸ்ரேல் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனு, அதாவது ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். ஆதலால் ஆண்டவர் கூறுவது, இதோ நாட்கள் வருகின்றன, அப்போது எகிப்து நாட்டிலிருந்து இஸ்ரேல் மக்களை அழைத்து வந்த வாழும் ஆண்டவர் மேல் ஆணை என்று எவரும் சொல்லார். மாறாக இஸ்ரேல் குடும்ப மரபினர் தங்கள் சொந்த நாட்டில் வாழும்படி அவர்களை வடக்கு நாட்டிலிருந்தும் அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டிருந்த அனைத்து நாடுகளில் இருந்தும் அழைத்து வந்த வாழும் ஆண்டவர் மேல் ஆணை என்று கூறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 72. ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும்.
ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும்.
ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும்.
ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும்.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக.
ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரேல் குடும்பத்தின் தலைவரே, சீனாய் மலை மீது மோசேக்கு திருச்சட்டம் ஈந்தவரே, திருக்கரம் நீட்டி எங்களை மீட்க வந்தருளும். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி முதலாவது பிரிவு, பிரிவு ஒன்றிலே வார்த்தைகள் 18-24 முடிய. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. மரியா தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். மரியாவின் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவிலே தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தன் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இமானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இமானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கின்றார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நவநாளினுடைய இரண்டாவது நாளாகிய இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்விலே அறிந்து கொள்வதற்கு அழைக்கப்படுகின்ற ஒரு நல்ல அற்புதமான சிந்தனை, வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே நீதியையும் அன்பையும் நாணயத்தினுடைய இரு பக்கங்களாக கொண்டு, வாழ்விலே இரு கண்களாக கொண்டு நாம் பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பையே இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. நீதியும் அன்பும் இரண்டர கலந்து வாழ்வாக வேண்டும். நீதியை நாம் நிலைநாட்டுகின்ற வேட்கையை கொண்டிருக்க வேண்டும். அதே வேளையிலே மிக அற்புதமாக சொல்லித் தருகின்ற ஒரு பாடம், அன்பை ஆணியை வேராய் அடித்தளமாய் கொண்டு வாழுங்கள் என்கின்ற அந்த அழைப்பையும் நாம் பார்க்கின்றோம். நீதியின்பால் தாகம் கொண்டு வாழ்வோர் அன்பு இல்லாது போவார்களேயானால் அந்த நீதியினால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை என்பதுதான் உண்மை. அதோடு கூட நான் அன்பு கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய வாழ்விலே நீதியை நிலைநாட்டாது போவார்களேயானால் அவர்கள் கொண்டிருக்கின்ற, அவர்கள் காட்டுகின்ற அன்பினால் எந்த பயனும் இல்லை என்பதும் உண்மையாகிறது. ஏனென்றால் அன்பு எங்கு இருக்கின்றதோ அங்கு நீதி உண்டு, நீதி வேண்டும். நீதி எங்கு குடியிருக்கின்றதோ அங்கு அன்பு இழையோட வேண்டும். இந்த இரண்டுமே இணைந்திருக்கின்ற பொழுதுதான், சேர்ந்து செயலாற்றுகின்ற போதுதான் அதனுடைய முழு பலனையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் அறிகின்றோம். ஆண்டவருடைய வாழ்வே இதற்கு அற்புதமான சான்று. நீதியை நிலைநாட்ட அவர் தன்னுடைய உயிரையே கையளித்தார். அந்த நீதியை நிலைநாட்ட அவர் தன் வாழ்வை கையளிக்க அன்பை தன் வாழ்விலே ஆதாரமாக கொண்டிருந்தார். அந்த அன்பு அவருக்குள்ளாய் ஆழமாய் இருந்ததனாலேயே அவர் நீதியின் பொருட்டு துன்புறவும் துன்பப்படவும் அவர் துணிந்தார் என்பதை அவருடைய வாழ்வு நமக்கு சான்றாய் சொல்லித் தருகிறது. எல்லாரும் எல்லாம் பெற்று எல்லாரும் இறையாட்சியினுடைய மக்களாய் அவர்கள் வாழ வேண்டும் என்பதிலே அவர் நீதியோடு எல்லா மக்களையும் தேடிச் சென்று அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து கூட்டிச் சேர்த்து இவர்களும் இறையாட்சிக்கு உட்பட்டவர்களே என்பதை சொல்லுகின்றார். ஆனால் சமூகமோ பார்த்து சொல்லுகிறது, இவன் குடிகாரனைப் போல ஆயக்காரர்களோடும் பாவிகளோடும் விருந்துண்டு கொண்டிருக்கின்றான் என்று ஏளனமாய் பேசியது. ஆனால் அவருடைய உள்ளத்தினுடைய ஆழத்திலே அன்பையே அவர் கொண்டு இருந்ததனால் அதன் பொருட்டு நீதியை நிலைநாட்ட அவர்களுடைய பேச்சையும் அவர் பொருட்படுத்தாமல் அந்த ஏழை எளியவர்களையெல்லாம் ஆட்சிக்கு உட்படுத்தினார் என்பதை பார்க்கின்றோம். இதனால் இவர் கடவுளை தூஷிக்கின்றான் என்று சொல்லி சிலுவையிலே அவரை ஒப்பு கொடுக்க முற்பட்ட போதிலும் கூட அந்த மக்களுக்கு, ஒன்றும் அறியாத அந்த மக்களுக்கு தெய்வத்தினுடைய மன்னிப்பு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக அன்போடு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த அந்த துயரமான நேரத்தில் கூட, தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி அவர்களுக்கு மன்னிப்பினுடைய தேவ ஆசீரை பெற்றுக் கொடுக்க அவர் முற்பட்டார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். நாமும் நம்முடைய வாழ்விலே அந்த இயேசுவினுடைய பிறப்பை மகிழ்வோடு கொண்டாட நவநாள் தொடங்கி இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நீதியையும் அன்பையும் இரு கண்களாக கொண்டு நீதியின் பால் தாகம் கொள்வதோடு மட்டுமல்ல, அன்பை ஆதாரமாக கொண்டு அடிப்படையாகி கொண்டு நம்முடைய வாழ்வை சீர் செய்ய உழைவோம். அதன் வழியாக நாமும் இறையாட்சியின் மக்களாய் இந்த உலகிலே சுடர் வீசச் செய்வோம் நம்முடைய வாழ்வை. இணைந்திருங்கள், கேளுங்கள், இறைவனை துதியுங்கள். பிறரும் கேட்கச் செய்து இணைந்து இறைவனை துதித்து போற்றுவோம். ஆமென்.